எதையும் அடக்க வல்லவள், சப்த கன்னிகளில் பெரிதும் வேறுபட்டு காணக்கூடியவள், மிருக பலமும் தேவகுணமும் கொண்ட இவள் பக்தர்களின் துன்பங்களை தாங்கி காக்கக்கூடியவளா திகழறா. பிரளயத்தில் இருந்து உலகை மீட்டவளாக சொல்லப்படுகிறாள். கூப்பிட்ட குரலுக்கு வருவா. ஆக வராகிய வழிபட்டா வாழ்வின் உந்துதலையும் முக்கியமா உயிரின் உந்துதலையும் நம்மளால அடைய முடியும். எதிரிகளை அன்பால வெல்லலாம். வராகியை வழிபடுவோரும் வாழ்வில் ஏற்றம் காண்போம். எதிரிகளால் பாதிப்படைந்தவர்களும் வழக்குகளில் சிக்கியவர்களும் வராகி அம்மனை வழிபட்டு பலனடைய முடியும். அன்னை பராசக்தியின் போர்ப்படை தளபதியாக வராகி இருக்கிறதுனாலதான் வராகியை வழிபடுவங்களுக்கு மூன்று உலகத்திலையும் எதிரிகளே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஆன்றோரின் வாக்கா இருக்கு. ராஜராஜ சோழனுக்குமே வெற்றிகளை வாரி வழங்கிய தெய்வமாக வராகி அன்னை விளங்குகிறாள். மற்ற கோவில்கள்ல எந்த விழாக்களும் உற்சவங்கள் துவங்கினாலுமே முழு முதல் கடவுளான விநாயகருக்குத்தான் முதல் பூஜை நடைபெறும். ஆனால் தஞ்சை பெரிய கோவில்ல மட்டும்தாங்க முதல் பூஜை வராகி அம்மனுக்கு நடத்தப்படுவது மரபு காலம் காலமா கடைபிடித்து இன்றளவுமே கடைபிடிக்கப்பட்டு வருது. சப்த கன்னியர்களில் ஒருவராக போற்றப்படும் வராகி அம்மன் தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவளாக விளங்குகிறாள். தாயை போன்ற இரக்கமும் தயால குணமும் உடையவளாக இருக்கும் வராகி மூர்க்க குணம் உடையவளாக உள்ளதால் தான் இவளை உக்ர உக்ர தெய்வமாக வழிபாடு செய்கிறோம். இவளை வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் பெண் வடிவம் என்றும் சிலர் சொல்கிறார்கள். நாம இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த வீடியோ பதிவை நல்லா பாருங்க. வராகி அம்மனுக்கு செய்யப்பட்ட பூஜை, புனஸ்காரம், அலங்காரம், அது மட்டும் இல்லாம அபிஷேகம் அப்படிங்கிற முழு தொகுப்பையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். இந்த பதிவுல அன்னையை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், வழிபடுவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும் அப்படிங்கறத சொல்லிக்கிறோம். நீங்க அன்னையின் அபிஷேகத்தை பார்த்து கொண்டே இந்த பலன்கள் எப்படி பெற முடியும் அப்படிங்கறதையும் கேட்டுக்கோங்க. வராகி அம்மனை உங்களுக்கு பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல வராகி அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. வராகி அன்னைய உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், உங்களோட வாழ்க்கையில வராகி அன்னை என்ன ஒரு ஆற்றலையும் என்ன ஒரு மாற்றத்தையும் கொடுத்திருக்காங்க, வராகி அன்னையின் அருளை பெற்றவங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தா அதுவுமே நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அன்னையின் அருள் உலகம் எங்கும் பரவ நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். தன்னை நம்பும் பக்தர்களுக்கு துளி கூட தீவினை அண்டாமல் காக்கும் வெற்றி தேவதை தாங்க நம்மளோட வராகி அம்மன். சப்த கன்னிமார்கள் ஏழு பேர்ல ஐந்தாவது கன்னியா விளங்கக்கூடியவள் வராகி தாய். அம்மன் சக்திகளிலேயே சாந்த சொரூபமும் இருக்கு, உக்ர சொரூபமும் இருக்கு. பக்தர்கள் பூஜை செய்யும் போது சாந்த கோலத்தை கொண்ட புன் சிரிப்போடு திகழ்கிறாள் இந்த வராகி அன்னை. நாம இந்த பதிவுல வராகி அம்மனின் திருவுருவப்படம் சிலை வைத்து வழிபாடு செய்வதால் கிடைக்கும் பலன்கள் என்ன அப்படிங்கிறதையுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வராகி பக்தர்களை சத்ருக்கள் சோதிக்கும் போது கோபத்தால் அரக்கனை கொல்ல உக்கிர நிலையை அடைஞ்சிருக்காங்க. ஆதிபராசக்தியின் வடிவங்கள்ல மிக உயர்ந்த வடிவமா தான் வராகி தேவி பார்க்கப்படுகிறார். தோல்வியை துரத்தி எந்த ஒரு விஷயத்திலுமே வெற்றி கொடுக்கும் வடிவமாகவும் பார்க்கப்படுகிறாள் அன்னை. ஏழு லோகங்களையும் காக்கும் காவல் படைத்தலைவி இந்த வராகி. நம்பும் பக்தர்களுக்கு சிறிதளவுமே தீவினை அண்டாமல் காக்கும் வெற்றி தேவதை வராகி அம்மன். பைரவ சுவாமியின் சக்தியாக இருக்கிறதுனால வராகி உபாசனை அல்லது வராகி வழிபாடு செய்கிறவங்க அவங்க மீது யாராவது பில்லி சூனியம் அல்லது மாந்திரீகம் செஞ்சாலுமே அதனை வச்சவங்களுக்கு பல விதமான சிரமங்களை உருவாக்கக்கூடியவளா திகழறான். வராகி எதையும் அடக்க வல்லவள். சப்த கன்னிகளில் மிகவும் வித்தியாசமானவள். மிருக பலமும் தெய்வ சக்தியும் கொண்டு அன்னை காணப்படுகிறாள். துன்பங்களை அவரோட பக்தர்கள் கிட்ட இருந்து விலக்கி வைக்க வல்லமை பெற்றவள். பிரளயத்திலிருந்து உலக மீட்டவளாகவும் சொல்லப்படுகிறது. வராகி அம்மன் ஸ்ரீ புவனேஸ்வரியின் படைத்தலைவி ஆவாள். தன் எதிரிகளை பொடி பொடியாக்கும் பைரவியும் வராகியே தாங்க. இந்த வராகி அம்மனை நம்ம எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பூஜை அறையில வராகி அம்மனின் திருவுருவப்படம் அல்லது சிலை முன்பு விளக்கேற்றி தினமும் இரவு எட்டு மணி முதல் பத்து மணிக்குள்ள வராகி அம்மனை வணங்குறது நல்லது. இரவு நேரத்துல பூஜை செய்ய முடியாதவங்க அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல கூட இந்த பூஜையை நாம செய்யலாம். வராகி அம்மன் வழிபாட்டை புதிதா தொடங்கும் பக்தர்கள் வராகி அன்னை பிறந்த திதியான வளர்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு வழிபாட்டை தொடங்குறது ரொம்பவும் சிறப்பானதா இருக்கும். வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்து நூத்தி எட்டு முறை வராகி அம்மனின் காயத்ரி மந்திரம் அல்லது வராகி அம்மனின் மூல மந்திரத்தை கூறி அன்னையை மனதார வேண்டி ஜெபிப்பதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து துன்பங்களும் காணாமல் போகும். இந்த முறையில தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த வழிபாட்டை வழிபாட்டை நீங்க மேற்கொள்வதன் மூலம் அன்னை நிச்சயமாக நம் எண்ணத்தை நிறைவேற்றி நம்மை ஆசீர்வாதம் செய்வாள். பெண்கள் மாதவிடாய் காலத்துல நான்கு முதல் ஐந்து நாட்கள் இடைவெளி விட்டு பிறகு விட்ட நாட்களிலிருந்து வழிபாட்டை தொடங்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. வராகி அன்னை தூய்மையான அன்புக்கும் பக்திக்கும் வசப்படக்கூடியவள். தன் பக்தர்களை எந்த ஒரு நொடியிலையுமே காத்தருளும் மனோபாவம் இருக்கு. இப்படி தன் பக்தர்களையே எந்த நேரமும் காத்தருளும் தேவி அமர ஒரு தூய்மையான இடம் இருந்தா நல்லா இருக்கும். இடம் என்பது மாட மாளிகையோ அலங்கார தோரணையோ இல்லை, அவள் தூய்மையா இருக்கணுங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறது தான் முதல்ல நல்லது. தன் பக்தர்களின் மனதை தான் அம்மன் தூய்மையா இருக்கணும். தூய்மையான மனதா இருந்தாலே நம்ம வேண்ட எண்ணங்களை நிறைவேற்றி கொடுக்கவளா இருப்பா. அது போதுங்க வராகி அம்மன் நம்மளோட மனதுல வந்து தங்குறதுக்கு. வராகியை வழிபட நினைப்பவங்க எக்காரணம் கொண்டும் மத்தவங்களை தூற்றவோ சபிக்கவோ கூடாது. அது உங்களோட வலிமையை குறைக்கும் அப்படிங்கிறதுனாலதான். வராகியை வழிபட நினைக்கிறவங்க கட்டாயம் அவங்களோட மனதுல எப்பவுமே எந்த ஒரு கெட்ட எண்ணத்திற்குமே இடம் கொடுக்க கூடாது. அதுவே நமக்கு ஆஹ் கஷ்டத்தை கொடுக்கிற விதமா அமைஞ்சிடும். வராகி கிட்ட எனக்கு இது வேணும் தாயே கொடு, அது வேணும் தாயே கொடு அப்படின்லாம் கேட்கவே தேவையில்ல. ஏன்னா நம்ம வராகியம்மனை மனதார நினைச்சு அம்மா என்னை காப்பாத்து அப்படின்னு சொன்னாலே போதும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவளா திகழ்வா. வேறு ஒருவரை கெடுக்கணும் அப்படின்னா தேவி கிட்ட கட்டாயம் வேண்டவே கூடாது. ஏன்னா கண்ணிமை போல் காக்கும் அன்னை நம் சத்ரு பக்தி தெரியாமலேயே போய்விடலையா. நமக்கு தீங்கு செய்யறவங்களை வராகி அம்மன் பாத்துக்குவாங்க. நம்ம யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வராகியின் அருள் நமக்கு இருக்கிறது அப்படிங்கிற கர்வமும் அதனால மத்தவங்க கிட்ட தன்னை பற்றி பெருமித பேச்சோ கட்டாயம் வராகி அன்னையை வழிபடுறவங்க பேசவே கூடாது. வராகி நமக்கு முன்கூட்டியே நடக்க போகும் நிகழ்வுகளை என்ன வடிவா சொல்லி நம்மளை எச்சரிக்கை செய்வாங்க. அதனை உள்வாங்கும் மன தூய்மை மட்டும் நமக்கு இருந்தாலே போதும், நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்மளால விலக முடியும். மற்றவங்களுக்காக உங்களோட பிரார்த்தனை அன்னையிடம் அமைந்தால் அது மிகப்பெரிய வலிமையை பெற்றுக் கொடுக்கும். அன்னை அந்த வலிமையை இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, மத்தவங்களுக்காக வேண்டது, அதை உடனடியா அந்த ஆசையை நம் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. எந்த ஒரு மனிதனும் தன்னோட ஆசைக்காக இல்லாம மத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு எண்ணக்கூடிய நபர்களுக்கு அன்னை ரொம்பவும் ஒரு அப்படியே கருணை கடலை பொழிவாங்க அப்படின்னு சொல்லலாம். வராகி தாய்க்கு நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டதை விடவே என்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டவங்களை ரொம்பவும் பிடிக்கும். ஒரு மனிதன் வராகி அன்னையின் அருளை பெறணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா ஒரு முக்கிய விதி இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா, புறம் பேசுதல் கூடாது. மற்றவர் படும் துயரத்தை கண்டு நாம் அதுல குளிர்காயவும் கூடாது. இந்த தீய எண்ணம் இருந்தால் அன்னை அருள் நம்மை என்றைக்குமே நெருங்கவே நெருங்காது. ஆயிரம் மந்திரமும் லட்ச எந்திரமும் வச்சிருந்தாலுமே அன்னையின் பார்வை நம்ம மீது படாது. நம்மளோட மனதுல பொய், வஞ்சம் இதெல்லாம் இருக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா வராகி அதுல உடனே அமர்ந்து அருள் புரிவார். நெறி எனும் முக்கிய விதியை யார் கடைபிடிக்கிறாங்களோ பிடிக்கிறாங்களோ அவங்க கிட்ட பிரியம் கொண்டு அன்போடு அருளாட்சி செய்வாள் இந்த அன்னை வராகி. என்றைக்குமே ஒவ்வொருவர் எண்ணங்களையுமே பார்த்து வருபவள் தான் இந்த அன்னை. நன்மை எனில் நலவாழ்வும், அதர்மம் எனில் தண்டனை வாழ்வும் வழங்கக்கூடியவள் வராகி. தொடர்ந்து நாம வராகியம்மனை வழிபடுவதால நம்மளோட வாழ்க்கையில நமக்கு கிடைக்கும் பயன்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. எப்போதெல்லாம் துன்பம் அல்லது நம்மளோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த முடியாத சூழ்நிலை வருதோ, இந்த வராகி வழிபாட்டை செய்வதன் மூலம் நம் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல தேவி உறுதுணையா இருப்பா. வராகியை வழிபடுவோருக்கு மூ உலகிலுமே எந்த ஒரு எதிரிகளுமே இல்லை. வராகியை வழிபட்டால் எடுத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும், எல்லாமே வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அனைத்து எதிர்ப்புகளும் மறைந்துவிடும். காரியத்தில் இருந்த தடைகள் காணாமல் போகும்.
வராகி அன்னையை வழிபடுபவர்களை எந்த ஒரு தீய சக்தியுமே தொடாது. வராகியை சரணடைவதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளில் இருந்துமே நம்மளால விடுபட விரைவில் விடுபட முடியும். வராகி தேவியை மனதார வழிபட்டால் எதிர்ப்புகள் எல்லாம் துவம்சம் செய்து தீய சக்திகளை அடித்து விரட்டுவாள். காரியம் அனைத்திலும் துணையிருப்பாள், செயலிலும் பலனிலும் பலனும் தந்தருள்வாள் என்பது ஐதீகம். வராகி அன்னையை கூப்பிட்ட குரலுக்கு வந்து நமக்கு உதவக்கூடியவளா திகழ்வாள். என்ன நண்பர்களே, வராகி அன்னையின் சிறப்புகள் என்ன, அவங்களை எப்படி நாம வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யறதுனால நம்மளோட வாழ்க்கையில ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். வராகி அன்னையின் அருளை முழுமையா பெற்று உங்களோட வாழ்க்கையில நலமுடன் வாழ நாங்க வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட பதிவு பாக்குறவங்களா இருந்தா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி நீங்க செய்யறதன் மூலம் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம அதை கமெண்ட் பாக்ஸ்லயும் சொல்லுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.